அஞ்சலி ரெஜினா ரெண்டு பேருமே வீட்டு வாசல்லையே நிற்கிறாங்க. அப்போ வீரமுத்து சொல்கிறாரு, இங்கே பாருமா, பூமி ஒரு முடிவு எடுக்காமல் என்னால் உங்களை உள்ளே வர சொல்ல முடியாத ஒரு நிலையில இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்போ சொர்ணம் பேச்சு ரெண்டு பேருமே வராங்க. வந்தவொடனே கேட்குறாங்க ரெஜினா, பார்த்தீங்களா உங்கள் வீட்டு வாரிசு எங்கள் கையில் இருக்குது, இருந்தாலும் எங்களை வீட்டுக்குள்ளேயே விடலை, நாங்கள் எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா சொல்கிறாங்க. இங்கே பாரு அஞ்சலி, இனிமேல் நாங்கள் இங்கே இருக்க வேண்டாம், வா நம்ம போயிடலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அம்மா நில்லுமா, நான் இங்கே தாம்மா இருப்பேன், நான் எங்கேயும் வரமாட்டேம்மா அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. அதெல்லாம் நீ இருந்தால் நீயே இரு, நான் குழந்தைய தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு ரெஜினா குழந்தைய தூக்கிட்டு போகிறாங்க. பின்னாடியே அஞ்சலி போயிட்டே இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க பேச்சு பார்த்தோன்னே அப்படியே எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விழுற மாதிரி இருக்காங்க. நீ எதுவும் நினைக்காத, வா வீட்டுக்குள்ளே வா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க சொர்ணம். பூமி முத்தழகோட தம்பி ரெண்டு பேருமே போயிட்டு டாக்டரை பார்க்குறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க பூமி, ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறன்றதை கொஞ்சம் தெளிவாக கேளுங்க, புரியுதா அப்படின்னு சொல்கிறாரு. என்ன என்ன சொல்ல போகிறீங்க, எதுவாக இருந்தாலும் என்னோட முத்தழகு எதுக்காக இப்படி பேசுகிறா, எங்களுக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி அவங்க பேசுகிறாங்கன்னா அதில் அர்த்தம் இருக்குது, அவங்களுக்கு சில விஷயம் ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. எது ஞாபகம் இல்லையா அப்படின்னு கேட்குறாரு பூமி. ஆமாம், என்ன ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு 3 வருஷமாக என்ன நடந்தது அது எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பூமி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. என்ன என்ன டாக்டர் சொல்லிட்டு இருக்கீங்க, என்னோட முத்தலைக்கு என்ன ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பூமி, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அவங்களுக்கு ஷார்ட் டேர்ம் மெமரி லாஸ் ஆகிருக்கு, அதனால் ஒரு 3 வருஷமாக என்ன நடந்ததோ அது எதுவுமே அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. என்ன டாக்டர் சொல்கிறீங்க, இதெல்லாம் என்னால் தாங்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், அவங்கக்கிட்ட இப்போ நான் போய் உண்மையை சொல்கிறேன்னு நீங்கள் போய் உண்மையை சொன்னீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாகவே மெமரி போயிடும். அப்படி போயிட்டால் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, மறுபடியும் மெமரியை கொண்டு வரவே முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட உணர்வு, அவங்க உணர்வு எல்லாமே அவங்க வெளியே கொண்டு வரணும். அதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் நீங்கள் பண்ணணும், வேறு எதுவுமே உங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே பூமி முத்தழகோட தம்பி ரெண்டு பேருமே பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ அவங்க மைண்டில் என்ன தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பூமி கேட்குறாரு. அவங்களுக்கு அவங்க சித்தி, அவங்க தம்பி, பிரதர்ஸ் இது மட்டும்தான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். 3 வருஷமாக நடந்த எதுவுமே ஞாபகம் இருக்காது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பிறந்த குழந்தை கூட ஞாபகத்துக்கு இருக்காது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. ஐயோ கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு பூமி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ என்ன டாக்டர் நான் பண்ணணும், எதுவுமே என்னால் பண்ண முடியாதா, நான் புருஷன் போய் பேச முடியாதா? எதுவுமே உங்களால் பண்ண முடியாது. அவங்க எப்படி இருக்காங்களோ அப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஞாபகத்தை நீங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி கொடுமை யாருக்குமே வரக்கூடாது டாக்டர், என்னோட முத்தழகு எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூமி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. முத்தழகு அவங்க சித்தி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் அவங்கெல்லாம் எதுக்காக வராங்க, பேச்சு அவங்கெல்லாம் எதுக்காக வராங்க, அவங்க ஊர் தலைவர், அவங்க பையன், இவங்கெல்லாம் எதுக்கு அக்கறை எடுத்து அப்படி வந்து என்னை பார்க்கறதுக்காக நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகு கேட்குறாங்க.
அப்போ அவங்க சித்தி எதுவுமே பேசல, அமைதியாக இருக்காங்க. சொல்லுங்க சித்தி, எதுக்காக அவங்கெல்லாம் இங்கே வராங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவாம்மா ஒன்றும் இல்லை, உனக்கு அடிபட்டதுன்றதுனால சும்மா சாதாரணமாக தான் பார்க்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்கிறாங்க. அவங்க அப்பா ஒன்றுமே பேசவே இல்லை. சாதாரணமாக பார்க்க வந்த மாதிரி இல்லையே. இல்லை முத்தழகா, சாதாரணமாக தான் அவங்க பார்க்க வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சித்தி சொல்லிட்டு இருக்காங்க. பூமி பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காரு. அப்போ முத்தழகோட தம்பி சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் வருத்தப்படாதீங்க, எல்லாமே மாறும். அக்கா உயிரோடு இருக்காங்க, அதுவே பெரிய விஷயம். அவங்களோட ஞாபகத்தை சீக்கிரமாக நம்ம கொண்டு வந்துடலாம், நீங்கள் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்னு பூமி சொல்கிறாரு. கண்டிப்பாக முடியும் மாமா, நீங்கள் மட்டும் மனசை தளர விட்டுறாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்தழகோட தம்பி.